வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம். தலைப்பில் கூறப்பட்ட இந்த நான்கு வடமொழி வார்த்தைகளும் சைவ சித்தாந்த சாத்திர நூல்களில் வருகின்ற கலைச்சொற்கள். இந்த சொற்களின் பொருளை எளிமைப்படுத்தி விளக்குவதுதான் இந்த பதிவின் நோக்கம். தமன்னா, நயன்தாரா, த்ரிஷா, ஜோதிகா என்ற நான்கு நட்சத்திர நடிகைகளின் பெயரை தலைப்பாக தந்திருந்தால் நம் மனம் தொடர்ந்து பதிவை பார்க்க விரும்புகிறது. இதற்கு மாறாக கரடு முரடான கலைச்சொற்களை பார்த்தவுடன் காத தூரம் ஓடுகின்றீர்கள். ஏன்? காரணம், நம்முடைய மனமானது எப்பொழுதுமே பயனற்றவைகளை பார்க்க, கேட்க, அனுபவிக்க தூண்டிக்கொண்டே இருக்கும். இது மனத்தின் இயல்பு. எனவே மனம் போன போக்கில் போகின்றவர்களுக்கு இந்த பதிவு பொருத்தமற்ற பதிவு என்று முதலிலேயே கூறிவிடுகின்றேன். எவரெல்லாம் மனத்தை கடந்து புத்தியை பயன்படுத்த விருப்பம் உடையவர்களோ அவர்கள் மட்டும் இந்த பதிவை தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலைப்பில் கூறப்பட்ட நான்கு கலை சொற்களும் விளக்குவதற்கு மிக கடினமான சொற்கள். அடிப்படை சைவ சித்தாந்த கருத்துக்களை முறையாக பயின்றவர்களுக்கு விளக்கம் சற்று எளிதாக புரியும் அல்லது ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும். ஆனால் என்னுடைய நோக்கம் என்னவென்றால், அடிப்படை சித்தாந்த சாத்திர நூல் அறிவு சிறிதும் இல்லாத சாமானியர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்பது மட்டுமே. எனவே ஒரு உதாரணத்தை கையில் எடுத்துக்கொண்டு கருத்தை விளக்க முற்பட்டிருக்கின்றேன். உதாரணம் என்பது கொண்டு சேர்க்க வேண்டிய கருத்தை எளிமைப்படுத்துவதற்கு உரிய ஊடகம் மட்டும்தான். எனவே உதாரணத்தை பிடித்து தொங்கிக் கொண்டு இது பொருந்தவில்லை, அது பொருந்தவில்லை என்று தர்க்கம் புரிய வேண்டாம் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலில் உதாரணத்தை பார்ப்போம். அரசன் ஒருவன் மிகப்பெரிய அரண்மனையில் வசிக்கின்றான். அரண்மனை என்ற இடத்தில் அல்லது வளாகத்தில் ஏராளமான ஊழியர்கள் பணி புரிகின்றார்கள். அவர் அவர்களின் தகுதி மற்றும் பணிக்கு ஏற்ப அரண்மனை வளாகத்தில் சுற்றி வர அவர்களுக்கு அனுமதி உண்டு. வாயிலோன் என்ற வாயிற்காப்பாளன் அரண்மனை வாசலில் இருந்து கொண்டு காத்தல் தொழிலை செய்து வருகின்றான். இவனுக்கு அரண்மனையின் பிற பகுதிகளுக்குள் நுழைய சுற்றித் திரிய அனுமதி இல்லை. இதைப்போல வெவ்வேறு பதவிகளில் உள்ளவர்கள் தத்தம் எல்லைகளுக்குள் அரண்மனை வளாகத்தில் வலம் வருகின்றார்கள். அரசனுக்கு மிக மிக அருகில் நிழல் போல பாதுகாப்பு பணியில் இருப்பவன் மெய்காப்பாளன்.
இந்த மெய்காப்பாளன் எங்கெல்லாம் அரசன் செல்கின்றானோ அங்கெல்லாம் உடன் செல்ல அனுமதி உண்டு. இந்த மெய்காப்பாளனுக்கும் கூட ஒரு எல்லை இருக்கின்றது. அதாவது அரசன் தன் மனைவியை சந்திக்க அந்த புறத்திற்குள் நுழைந்தால் மெய்காப்பாளனால் அங்கு நுழைய முடியாது. அந்த புறம் என்பது அரசனும் அரசியாரும் தனித்து இருக்கின்ற இடம் அல்லது சூழல். அந்த புறத்தில் அரசனுக்கு மிக மிக நெருக்கத்தில் இருப்பது அவனுடைய மனைவியான அரசியார் மட்டுமே. அரசனுக்கு மிக அருகில் உடன் படுத்து உறங்குகின்ற உரிமை அரசிக்கு மட்டுமே இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த அரசனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை அச்சு அசலாக தன் உருவத்தை அல்லது சாயலை ஒத்து இருப்பதை பார்த்து அகம் மகிழ்கின்றான் அரசன். இந்த குழந்தை அந்த அரண்மனை வளாகத்தில் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இதை எவராலும் தடை செய்து தடுக்கவே இயலாது. இந்த குழந்தை தன் தந்தையாகிய அரசனின் மீது ஏறி குதித்து குதித்து விளையாடுகிறது. குழந்தையின் இந்த சேட்டை செயல்களால் அரசன் ஒருபோதும் கோபம் கொள்வதில்லை. மாறாக முன்பை விட மிக மிக மகிழ்ச்சியாக உணர்கின்றான். குழந்தையை தூக்கி கொஞ்சுகின்றான், கட்டி அணைத்து முத்தமிடுகின்றான். இந்த குழந்தை வளர்ந்து ஆளாகி வாலிப பருவத்தையும் எட்டிவிட்டது. இளவரசன் என்ற பட்டத்தையும் பெற்றுவிட்டது. அனைத்து கலைகளையும் நன்கு கற்று தேறுகின்றான் இளவரசன். அரசாங்கத்தை நிர்வாகம் செய்கின்ற திறமையும் அவனுக்கு வந்துவிடுகிறது. தற்போது தந்தையாக இருக்கின்ற அரசன் இளவரசனின் முழுமை நிலையை உணர்கின்றான். உடனே ஆட்சி பொறுப்பை இளவரசனிடம் ஒப்படைத்து மகுடம் சூட்டி அரசனாக்கி அரியணையில் ஏற்றி அழகு பார்க்கின்றான். இளவரசன் தற்போது அரசனாகிவிட்டான். முழுமையான ஆனந்தத்தில் திளைத்திருக்கின்றான். உதாரணத்தை இத்துடன் முடித்துக்கொண்டு நம் தலைப்பிற்குள் பயணிக்க முயற்சி செய்கின்றேன். சைவ சமயத்தை பொறுத்தவரையில் உயிர்களின் முத்தி இரு வகைப்படும் என்று கூறப்படுகிறது. ஒன்று பரமுத்தி, இரண்டு பதமுத்தி. பரமுத்தி என்ற முத்திதான் இருக்கின்ற முத்திகளிலேயே மிக மிக உயரிய நிறைவான முழுமையான முத்தி. இந்த முத்தி நிலையை எய்திய உயிர்கள் பேரின்பத்தில் அல்லது சிவானந்தத்தில் திளைத்திருக்கின்றன. பரமுத்தி நிலையை எட்டிய உயிர்கள் மீண்டும் பிறவி சுழற்சிக்குள் நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் நம் தமிழ் மொழி வீடு பேறு பெற்ற உயிர்கள் என்று கூறுகிறது.
எனவே உயிர்களின் இறுதி இலக்கு பரமுத்தி நிலையை அடைதல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இலக்கை அடைவதற்கு உதவியாக சிவத்தால் வழங்கப்படுகின்ற வாய்ப்புகள்தான் எண்ணற்ற பிறவிகள் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிறவியிலும் உயிர்கள் பரமுத்தி நிலையை நோக்கி மிக மிக மெதுவாக நகருகின்றன. வழங்கப்பட்ட பிறவிகள் மூலம் முழுமை அல்லது நிறைவு பெற்ற உயிர்களுக்கு சிவத்தால் வழங்கப்படுகின்ற ஆனந்தம்தான் சிவானந்தம். சிவானந்தத்தை சுவைத்த உயிர்கள் மீண்டும் பிறவிக்குள் நுழைய விருப்பம் காட்டாது. தற்போது இந்த உயிர்கள் வீடு பேறு அடைந்த உயிர்கள். ஆனால் இரண்டாவதாக கூறப்பட்ட பதமுத்தி எனப்படுவது நிறைவான முழுமையான முடிவான முத்தி அல்ல. பிறவிகளில் பயணிக்கின்ற உயிர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் மெல்ல மெல்ல பக்குவப்பட்டு கொண்டே வருகிறது என்று முன்னர் கூறினேன். அவ்வாறு மெல்ல மெல்ல உயர்ந்து முழுமை அல்லது நிறைவுக்கு நெருக்கத்தில் வந்ததும் இந்த உயிர்களுக்கு சிவம் சில பதவிகளை அல்லது அதிகாரங்களை வழங்கி தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறது. உயிர்கள் பெறுகின்ற இந்த தற்காலிக நிலைதான் பதமுத்தி என்று அழைக்கப்படுகிறது. எனவே பதமுத்தி என்பது பரமுத்திக்கு நெருக்கத்தில் உள்ள முத்தி நிலை என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். இவ்வாறு பதமுத்தி நிலையை எட்டிய உயிர்கள் பரமுத்தியை நோக்கி முன்னேற வேண்டும், சிவானந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்று விருப்பம் கொள்ளும். இதுதான் பதமுத்தி உயிர்களின் இயல்பு. ஒருவேளை கிடைத்திருக்கின்ற பதவி அதிகாரங்களேயே முடிந்த முடிவான முத்தி என்று உயிர் தவறாக கருதிவிட்டால் அது மீண்டும் பிறவி சுழற்சிக்குள் அனுப்பப்படும். படைத்தல் தொழிலை பிரம்மா செய்கின்றான், காத்தல் தொழிலை திருமால் செய்கின்றான், அழித்தல் அல்லது ஒடுக்குதல் தொழிலை ருத்ரன் செய்கின்றான் என்று கூறப்படுகிறது. பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர்கள் பதமுத்தி நிலையில் உள்ள உயர் பக்குவ ஆன்மாக்கள். இவர்களுக்கு பதவிகளையும் அதிகாரங்களையும் வழங்கி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது சிவம் என்ற பரம்பொருள் என்ற புரிதல் வர வேண்டும். பரம்பொருளாக இருக்கின்ற சிவத்தின் ஆணைக்கு ஏற்ப மட்டுமே இவர்களால் செயல்பட முடியும். இன்னும் தெளிவாக கூற வேண்டுமென்றால், படைத்தல் தொழிலை செய்கின்ற பிரம்மனை படைப்பதும் சிவம், காத்தல் தொழிலை செய்கின்ற திருமாலை காப்பதும் சிவம், அழித்தல் அல்லது ஒடுக்குதல் தொழிலை செய்கின்ற ருத்திரனை அழிப்பதும் ஒடுக்குவதும் சிவத்தின் பணி என்று கூறலாம். பதமுத்தி நிலையை அடைந்த பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர்கள் நம் வணக்கத்திற்கு உரியவர்கள். இவர்களுக்கு எல்லாம் மேலாக இருக்கின்ற பரம்பொருளான சிவம் வழிபாட்டிற்கு உரியது என்று புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு.
இந்த கருத்துக்களை எல்லாம் என் அறிவின் துணை கொண்டு கற்பனை செய்து முயன்று கூறவில்லை. நம்முடைய பன்னிரு திருமுறைகளில், சாத்திர நூல்களில் அருளாளர்கள் ஏற்கனவே இந்த செய்திகளை தெளிவுபடுத்தி சென்றிருக்கின்றார்கள். பதமுத்தியோ பரமுத்தியோ எதுவாயினும் அதனை அடைய உயிர்கள் பயணிக்க வேண்டிய வழித்தடம் அல்லது நெறி அல்லது பாதை மொத்தம் நான்கு. அந்த நான்கு பாதைகள் என்ன என்பதை வரும் அடுத்த பதிவில் விரிவாக விளக்குகின்றேன். இந்த தலைப்பின் கீழ் பகிரப்படுகின்ற செய்திகள் புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமான செய்திகள் என்பதால் தான் பதிவை தற்காலிகமாக இங்கே நிறுத்தியிருக்கின்றேன். அடுத்த பதிவு வரும் வரையில் இந்த பதிவில் கூறப்பட்ட செய்திகளை சிந்தியுங்கள். மீண்டும் விரைவில் சந்திக்கின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.